அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகமும் நாட்டிய பேரொளி பத்மினியும் நடித்த ராஜா ராணி அப்படிங்கக்கூடிய படத்தை பற்றி நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். அதாவதுங்க, இந்த படத்தோடைய பேர் தான் ராஜா ராணி. ஆனால் இதோடைய கதை வந்து ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி கிடையாது, ஒரு சமூக படம். இந்த படத்துடைய கதை வசனம் யார் அப்படின்னாங்க, கலைஞர் அவர்கள், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தான் இந்த படத்துக்கு கதை வசனம். அதனால் இந்த படத்தில் வசனங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு 2 ஓரங்க நாடகங்கள் இருக்கும். அதாவது நடிகர் திலகம் வந்து ஒரு நாடகம் மாரி வச்சு நடிப்பாங்க. அதில் 2 நாடகம், சேரன் செங்குட்டுவன் ஒரு நாடகம், சாக்ரடீஸ் பற்றி ஒரு நாடகம். 2 நாடகத்தோடைய வசனமும் சூப்பராக இருக்குங்க. அது இந்த சேரன் செங்குட்டுவனை பற்றிய ஒரு நாடகம், அந்த நாடகத்தில் கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் வசனத்தை நடிகர் திலகம் தொடர்ந்து பேசுவார். சரி, இப்போ இந்த படத்துலங்க இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த படத்தோடைய டைரக்ஷன் யார் அப்படின்னா ஏ பீம்சிங் அவர்கள். பா வரிசையில் நிறைய படங்களை இயக்குனவர் ஏ பீம்சிங் அவர் தான் இந்த படத்துக்கு இயக்கம். இதுதான் இவர் நடிகர் திலகத்தை வச்சு இவர் எடுத்த முதல் படம். இந்த படத்துடைய இசை அப்படின்னு பார்த்தோம்னாங்க, டிஆர் பாப்பா அப்படின்னு கூடியவர். அதாவது திருக்குறை தூண்டி ராதாகிருஷ்ணன் சிவசங்கரன் அப்படிங்கிறவர் தான் அவர் வந்து டிஆர் பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் ஒரு சிறந்த வயலின் இசைக்கலைஞர். இவர் நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்காரு. அதாவது அந்த இதில் இரவும் வரும் பகலும் வரும் உலகம் ஒன்று தான் அந்த பாட்டு, சமரசம் உலாவும் இடம் அப்படிங்கிற பாட்டு, அதுபோல் நிறைய பாடல்கள் வந்து இவர் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துலேயும் பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, இப்போ இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் திலகம், நாட்டிய பேரொளி பத்மினி, அப்புறம் முக்கியமான கேரக்டர் வந்து எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள், லட்சிய நடிகர், அவர் வந்து நடிச்சிருக்காரு. அப்புறம் இந்த படத்தோடைய இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவருடைய நகைச்சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படத்தில் அவர் ரொம்ப முக்கியமான ரோலில் நடிக்கிறார். அவருடைய துணைவியார் டி.ஏ. மதுரம் நடிச்சிருக்காங்க. அப்புறம் இந்த படத்தில் இன்னொரு சிறப்பு என்னன்னாங்க, ராஜ சுலோச்சனா இந்த படத்தில் முதல் முதல்ல சிவாஜியோடு நடித்த படம்னு நினைக்கிறேன், அவங்க நடிச்சிருக்காங்க. அதாவது இந்த படித்தால் மட்டும் போதுமான்கிற படத்தில் நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக வருவாங்க, அவங்க இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது வந்து இவங்க எல்லாருமே வந்து நடிப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படத்துடைய கதையை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம் வாருங்கள்.
இந்த படங்க ஒரு நல்ல நகைச்சுவையான படம். அதே போல் நடிகர் திலகம் பத்மினி அப்படின்னு கூடிய ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய இந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த படத்தில். அந்த பாடல்கள் காட்சி, இந்த காதல் காட்சி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த படத்துலைங்க. படம் முழுக்க நகைச்சுவை தான். நடிகர் திலகம் வந்து இதில் வந்து அதிகமாக சோகமாக இருக்காது. அதே போல் ரொம்ப ஒரு வசதியான இடத்து ஒரு பிள்ளையாக வருவார் நடிகர் திலகம். அதாவது நடிகர் திலகம் நடிக்கிற படம் அப்படின்னாவே அவர் கொஞ்சம் நல்லா ரிச்சாக இருக்கணும், அவர் வறுமையாக இருக்கக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும். அந்தமாரி படம்னா ரசிகர்களுக்கு பிடிக்கும். அப்படி இந்த படம் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடித்தமான படம். அது மட்டும் இல்லாமல் இதில் நாட்டிய பேரொழியும் சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த படம் நம்ம சொல்லவே வேண்டாம், ரொம்ப அருமையாக இருக்கும். சரிங்க, இப்போ இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இவங்க பத்மினி அவங்க வந்து அவருங்க அப்பா வந்து கண் பார்வையற்றவராக இருப்பார். பத்மினி வந்து வேலைக்கு போய் தான் அவன் குடும்பத்தை நடத்தணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எஸ்எஸ்ஆர் அவங்க வந்து ஒரு நாடக கம்பெனி வச்சுருப்பார். அந்த நாடக கம்பெனியில் அவர்கிட்ட போய் வேலைக்கு சேருவாங்க. அதாவது டிக்கெட் கொடுக்குற வேலை. முதல்ல அப்போ தான் போய் வேலைக்கு சேருவாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இந்த படத்தில் இலட்சிய நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவங்க வந்து கொஞ்சம் கெட்டவங்க, ஒரு கெட்டவங்க மாதிரி காட்டுவாங்க, ஒரு வில்லன் மாதிரி காட்டுவாங்க. வில்லன்னா பெரிய வில்லன் கிடையாது, கெட்டவராக இருப்பார். அதாவது டிக்கெட்லாம் விற்றுட்டு வசூல் ஆகும் பணம் நிறைய அந்த நாடகத்துக்கு. ஏன்னா அந்த நாடகத்தில் சேரன் செங்குட்டுவன் நாடகம், நடிகர் திலகம் அந்த இதில் நடிப்பார், எஸ்.எஸ். ராஜேந்திரனும் அந்த நாடகத்தில் நடிப்பாங்க. இதை வந்து ஒரு சில ரவுடிங்க பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, டீயில் தூக்க மாத்திரையை கலந்து பத்மினிக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த பணத்தை வந்து திருடிட்டு போகிறதுக்காக அவங்க குடிச்சிருவாங்க. குடிச்சிட்டு அந்த ரவுடிங்க வரும் பொழுது எஸ்எஸ்ஆர் வந்த உடனே அவங்க ஓடிடுவாங்க. அப்போ பத்மினி கிட்ட கொஞ்சம் தவறாக நடப்பார் எஸ்எஸ்ஆர். அப்போ பத்மினிக்கு அந்த வேலை பிடிக்கலேன்னு வந்துடுவாங்க. வர வரவே அவங்களுக்கு அப்படியே தூக்கம் அப்படியே சொருகும். என்ன செய்வாங்கன்னா, ஒரு காரில் போய் உட்காந்து உள்ளே போய் படுத்து தூங்கிடுறாங்க. அந்த கார் யாருதுன்னா நடிகர் திலகத்துது. இவர் வருவார், சூப்பராக இருப்பார். நல்லா வந்து கோட்டு சூட்டெலாம் போட்டுட்டு, கோட்டை கழட்டி தோலில் போட்டுட்டு அழகாக வந்து கார் எடுத்துக்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து பின்னால் பார்ப்பார், பத்மினி படுத்திருப்பாங்க. ஒரே அதிர்ச்சி ஆயிரும். அப்போ அந்த காட்சியில் ரொம்ப அழகாக இருக்கும். எந்திரிமா எந்திரி அப்படின்பாரு. கொடையை நீட்டி கொடையை பிடிச்சிட்டு எந்திரின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போவார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சா தன்னுடைய பெட்டில் படுத்துப்பாங்க. அப்புறம் அங்கே வந்து அவங்கள தள்ளி ஒரு இன்னொரு பெட்டில் படுக்க வச்சுட்டு இந்த மாரி கலகலப்பாக இருக்கும் அந்த காட்சிகள்லாம். அது ஒரு பேப்பர் என்ன வந்திருக்கும்னா, இவங்க பத்மினியை அதாவது இவர் தப்பாக நினச்சிப்பார். இவர் வசதியான வீட்டு ஒரு பொண்ணு மாதிரியும் வீட்டில் கோவிச்சுக்கிட்டு வந்துட்டாங்கிறதையும் தப்பாக புரிஞ்சுட்டு பத்மினியை ஒரு பெரிய பணக்காரின்னு நினச்சிருவாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே நடிகர் திலகம், நீங்கள் வீட்டிலேருந்து கோவிச்சுக்கிட்டு வந்துடக்கூடாது, நான் வாங்க உங்களை வீட்டில் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போவார்.
இவங்க என்ன செய்வாங்க, அந்த அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணலாம் அந்த பொய்யை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்எஸ் கிருஷ்ணன் வந்து பெரிய கோடீஸ்வரர், அவங்க ஒரு பெரிய பங்களா, அதுதான் என் வீடை நிறுத்துங்க நான் போகிறேன்னு சொல்லி அங்கே நிறுத்திட்டு உள்ளே மீறி போவாங்க. நடிகர் திலகமும் அந்த வீடு தான் இவங்க வீடு நினச்சிப்பார். இங்கே என்ன ஆகுதுன்னா அடிக்கடி இவங்க பத்மினி அங்கே இறக்கி விடுவார், இவங்க வெளியே போவாங்க. என்எஸ் கிருஷ்ணன் வெளியே வந்து இந்த புறாவெல்லாம் வச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பார். டிஏ மதனம் பார்த்துட்டு தப்பாக நினச்சிருவாங்க. இந்த பத்மினிக்கும் இவங்களுக்கும் கலைவாணருக்கும் ஏதோ காதல் இருக்கிற மாரி தப்பாக நினச்சிருவாங்க. இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னா, நடிகர் திலகம் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருப்பார். அந்த கடைக்கே வந்து பத்மினி வேலைக்கு வருவாங்க. வேலைக்கு வந்த உடனே நீங்கள் பெரிய பணக்காரரே, நீங்கள் இங்கே வேலைக்கு வந்தீங்க அப்படின்பாங்க. இல்லை இல்லை, எனக்கு வந்து வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் வந்தேன் அப்படின்பாங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் சம்பளம்னா நான் என்ன கொடுக்குறது, நீங்களே பணக்காரங்க. ஆனால் இவங்க உண்மையிலேயும் பத்மினி வர்றது சம்பளத்துக்காக தான். இவர் வந்து உங்களுக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுக்க முடியுமா அப்படின்ட்டுருவார். இதுமாரி காட்சி ரொம்ப கலகலப்பாக போகும். அப்புறம் நான் வந்து ஒரு நாடகம்லாம் நடத்துகிறேன். எஸ்எஸ்ஆருக்கும் நடிகர் திலகத்துக்கும் வந்து கொஞ்சம் சண்டை வந்துடும். அதனால் இவர் அந்த நாடக கம்பெனிலேருந்து வெளியே வந்துட்டு இவர் தனியாக ஒரு நாடகம் நடத்துவார். அந்த நாடகத்தில் பத்மினி வந்து நடிப்பாங்க. அதாவது அகலிகை அப்படிங்கிற மாரி ஒரு நாடகத்துக்கு ஒத்திகை பார்ப்பாங்க. அது வேண்டான்னு சொல்லி அந்த நாடகத்தை எடுத்துருவாங்க. அப்புறம் ஒரு காமெடியாக ஒரு நாடகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அதில் ரொம்ப அந்த நாடகத்தில் பத்மினியோடைய நாட்டியம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் என்னன்னா, இந்த படத்துலேங்க அவங்க அப்பா என்ன செய்வார்னா, பத்மினி கிட்ட நீ வந்து பொட்டு வச்சு கூடாது, பூ வச்சு கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி வாங்கிப்பார். அதனால நமக்கு அப்பயே ஒரு குழப்பம் வந்துடும், ஏன் இப்படி அப்படிங்கிற மாரி ஒரு அந்த சஸ்பென்ஸ் அங்கே வச்சுருவாங்க. நடிகர் திலகத்துக்கும் பத்மினிக்கும் ஒரு காதல் மலர்ந்துடும். ரொம்ப நல்லா இருக்கும் பாடல்கள். அது நடிகர் திலகம் வந்து என்னன்னு தெரியல, பத்மினி அவங்களோட நடிக்கும் பொழுது அந்த படத்துலலாம் டான்ஸ் ரொம்ப சூப்பர் ஆடுவார். இந்த படத்துலேயும் ஒரு பாட்டுக்கு அழகாக டான்ஸ் ஆடுவார், ரொம்ப நல்லா இருக்கும். இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது இந்தமாரி பத்மினியை வந்து என்னன்னா, சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிரும். அதாவது ஒரு விவரம் தெரியாத வயசில், 7 வயசு 6 வயசில் அதில் வந்து இந்த தாலி கட்ட அந்த சின்ன பையன் இறந்துடுறான். அதனால் வந்து அதாவது பால்ய விவாகம்னு சொல்லுவாங்க. அதுமாரி அவங்க வந்து அவங்க அப்பா என்ன சொல்லுவார், நீ வந்து உன் கல்யாணம் நடந்து உன் கணவர் இறந்துட்டாரு, அதனால் இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது வாக்குறுதி வாங்கிப்பார். இந்த விஷயம் எஸ்எஸ்ஆருக்கு தெரிஞ்சுட்டு இதை சிவாஜி கிட்ட போய் சொல்லிடுவாங்க. நீ காதலிச்சியே அந்த அந்த பத்மினி அவங்க பேர் ராணி, இவர் பேர் ராஜா, அதனால தான் அந்த படத்துக்கு பேர் ராஜா ராணி. இந்தமாரி உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, அவங்க கல்யாணம் ஆகி கணவனை இழந்தவங்க அப்படின்னு இவர் நடிகர் திலகம் வந்து பத்மினி கிட்ட கோச்சுப்பாங்க, நீ ஏன் எங்க இந்த உண்மையை என்கிட்ட சொல்லலை, ஏன் பொய் பேசுன அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி வந்து ஒரு அவங்களுக்கு வாக்குவாதம் வரும் பொழுது பத்மினி நம்ம இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷம் குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சீட்டில் வந்து லெட்டர் எழுதிட்டு நடிகர் திலகத்திட்ட கொடுக்க சொல்லிட்டு அவங்க விஷம் குடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. இங்கே சாக்ரடீஸ் நாடகம் நடக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சாக்ரடீஸ் நாடகத்தில் நடிகர் திலகத்துடைய வசனம் சூப்பராக இருக்கும். அந்த வசனத்தில் வந்து எஸ்எஸ்ஆர் என்ன பண்ணுவாருன்னா, உண்மையிலேயுமே அந்த விஷம் குடிக்கிற காட்சியில் நடிகர் திலகத்துக்கு உண்மையாலுமே விஷத்தை கலக்கி கொடுத்துருவார். அப்போ அந்த காட்சியில் அவர் குடிக்கும் பொழுது என்எஸ் கிருஷ்ணன் வந்து உடனே அவர் நாடகத்துக்கு தலைமை தாங்குவார். அவர் அது எப்படி சாக்ரடீஸ் வந்து இவ்வளவு நல்ல தத்துவங்களில் சொன்னார், இவ்வளவு பெரிய மேதை வந்து சாகலாமா, நான் இதையே கதையவே மாற்ற போகிறேன், சாக்ரடீஸ் சாகக்கூடாது அப்படின்ட்டு எந்திரிச்சு வந்து அந்த நடிகர் திலகத்தில் இருக்கிற விஷத்தை வாங்கி எஸ்எஸ்ஆர் கையில் கொடுத்து அதை நீ தான் குடிக்கணும் அப்படின்பார். உடனே அதுக்குள்ளே சொல்லிடுவாங்க, அது வந்து உண்மையான விஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி உண்மை தெரிஞ்சிடும். அதுக்கு உள்ள என்ன ஆகுதுன்னா, அந்த லெட்ரு ஒன்று வரும், பத்மினி கொடுத்த லெட்ரு, நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. உடனே எல்லாரும் ஓடுவாங்க, நடிகர் திலகம் ஓடுவாங்க. பார்த்தா கதவு சாத்தி இருக்கும். கதவை உடச்சிட்டு உள்ளே போனால் பத்மினி வந்து இறந்துருப்பாங்க. நடிகர் திலகம் ஒரே சோகம் அழுதுகிட்டு இருப்பார். பத்மினியோட அவங்க அப்பா ஐயோ இந்த மாரி ஆயிடுச்சு என் பொண்ணுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கதறும் பொழுது என்எஸ் கிருஷ்ணன் என்ன பண்ணுவார், பத்மினிட்ட நடிச்சது போதும் எந்திரி அப்படின்பார். எல்லாம் அதிர்ச்சி ஆயிடுவாங்க. என்னன்னு பார்த்தா இது வந்து நான் நடத்தின ஒரு நாடகம்தான், அதனால வந்து இவங்க வந்து இறக்கலை, நீ வந்து இவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் திலகத்துக்கும் பத்மினிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. படம் வந்து ஒரு சந்தோஷமாக முடிஞ்சிடும். இது ஒரு கலகலப்பான படம், ரொம்ப அருமையான படம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.